இந்து மதத்தின் வேதங்களையும் பண்டைய நூல்களையும் நல்லா படிச்சு பார்த்தோம்னா இந்த உலகத்தை பத்தியும் நம்ம வாழ்க்கை மற்றும் எதிர்காலத்தை பற்றியும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். சொல்லப்போனா அதெல்லாம் இப்ப இருக்க இன்டர்நெட்டை விட அதிக அளவு தகவல்களை கொண்டதா இருக்கும். எதிர்காலம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வரக்கூடியது ஜோதிட சாஸ்திரம்தான். ஜோதிடம் மட்டும் இல்லாம நம்ம எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்க பல நூல்கள் நம்ம முன்னோர்களால இயற்றப்பட்டிருக்கு. எதிர்காலத்தை அறிய நம்மளுடைய முன்னோர்களால உருவாக்கப்பட்டதுல முக்கியமான ஒன்று samudhrika latchanam. அதன்படி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பாகங்களின் அளவுகள் மற்றும் குறியீடுகளை வச்சு நம்மளுடைய எதிர்காலத்தை எளிதா கணக்கிட முடியும். அந்த வகையில ஆண்களின் வாழ்க்கையில சரிபாதியான பெண்களோட உடல்ல இருக்கக்கூடிய குறியீடுகள் அவங்களுடைய திருமணம் செய்து கொள்ளும் ஆண்களின் எதிர்காலத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு samudhrika லட்சணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த காணொளியில பார்க்கலாம். திருமணம் அப்படிங்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருடைய வாழ்க்கையில முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. திருமணமான அந்த நொடியிலிருந்து ஒருவரின் வாழ்க்கை மற்றவரை சார்ந்து பிணைக்கப்படுது. சில ஆண்கள் திருமணத்திற்கு முன் ரொம்ப சிரமமான சூழ்நிலையில இருந்தாலும் கூட மனைவி வந்த நேரம் அவங்க வாழ்க்கையின் உச்சத்திற்கு போக வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் அவங்க திருமணம் செய்து கொண்ட மனைவியின் samudhrika latchanam தான். பெண்களின் உடல்ல அவங்களுடைய பாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய குறியீடுகள் அவங்க கணவரின் விதியையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டிருக்கு. அதே போல மனிதனின் கைகளும் கால்களும் ஐந்து உறுப்பினர்களை கொண்டிருக்கு. அது என்ன அப்படின்னா அங்குஸ்தா, டார்ஜனி, மத்தியமா, அனாமிகா மற்றும் கனிஷ்திகா இதெல்லாம் தான். இது முறையே கட்டை விரல்ல ஆரம்பிச்சு சுண்டு விரல் வரைக்கும் நம்மளுடைய விரல்களின் சக்தி அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பெண்ணின் பாதம் அவளுடைய கணவரின் வாழ்க்கையில எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு பெண்ணினுடைய உள்ளங்கால்ல சக்ரா, துவாஜா அல்லது ஸ்வஸ்திக் இந்த மாதிரியான குறியீடுகள் இருக்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டமானது. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஆண் வாழ்வுல எல்லா வசதிகளையும் பெற்று மன்னன் போல வாழ்வான். தன்னோட மனைவியையும் ராணியா நடத்துவான் அப்படின்னு அர்த்தமாம். கால் விரல்கள்ல பெண்ணின் இரண்டாவது கால் விரலானது மற்ற விரல்களை விட பெரியதா இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆண்கள் துர்பாகியசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். திருமணத்திற்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை ஆண்களினுடைய அமைதியையும் குடும்பத்தின் நிம்மதியையும் திருமணத்திற்கு அப்புறம் கெடுத்துருமாம். இந்த பெண்கள் காமத்துல அதிக ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்களாம். பொதுவா இப்படிப்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொள்வது குடும்பத்துக்கு ஏற்றது இல்லை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. அடுத்து பெண்ணின் பாதத்துல சுண்டு விரலுக்கு கீழே இருந்து பெருவிரலுக்கு ஒரு கோடு போற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண் ரொம்பவே புனிதத்துவம் வாய்ந்தவளா இருப்பாளாம். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் ஆணின் வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் குவிந்திருக்குமாம். பெண்ணின் பாதத்துல கமலா மற்றும் சத்ராவின் அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணின் கணவர் மகிழ்ச்சி, செல்வம், புகழ் என எல்லாமே பெற்றவரா இருப்பாரு. ஆனா அது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழும் வரைக்கும் மட்டும்தான். ஒருவேளை அவங்க பிரிஞ்சுட்டா அவங்களுடைய அதிர்ஷ்டம் அனைத்துமே போயிடும். பெண்கள் நடக்கும்போது அவங்களுடைய அனாமிகா மற்றும் கனிஷ்டிகா தரை மீது படல அப்படின்னா இவங்க இளம் வயதிலேயே விதவையாக வாய்ப்பு இருக்காம். மேலும் அவங்க நம்ப தகுதியற்ற பெண்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு samudhrika லட்சணத்துல சொல்லப்பட்டிருக்கு. பெண்ணினுடைய நடுவிரலானது கட்டை விரல் மற்றும் சுட்டு விரலை விட பெரியதா இருந்துச்சுன்னா அந்த பெண் அதிர்ஷ்டம் இல்லாதவள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கணவருக்கும் அவங்கள சார்ந்த குடும்பத்துக்கும் பல பிரச்சனைகளும் கவலைகளும் அதிகரிக்குமாம். அனாமிகா கனிஸ்திகா பெண்ணின் நடுவிரலும் நான்காவது விரலும் ஒரே நீளத்துல இருந்துச்சுன்னா அந்த பெண் கணவனுக்கு நஷ்டம் ஏற்பட காரணமா இருப்பா அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எப்பொழுதும் கணவரோட சண்டை போட்டுட்டே இருப்பாங்களாம். பெண்ணின் பாதம் அழகான வடிவத்திலையும் சுற்றளவிலையும் மென்மையாக இருந்தா உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்கும். அதுவே கடினமாகவும் சீரற்றும் இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிரமமானதா இருக்குமாம். பெண்ணுடைய கட்டை விரலுக்கும் சுட்டு விரலுக்கும் இடையே இடைவெளி குறைவா இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை சண்டை சச்சரவுகள் நிறைந்ததா இருக்கும். அதுவே இடைவெளி அதிகமா இருந்தா அவர்கள் வாழ்க்கையில காதல் அப்படிங்கிறது இறுதி வரைக்கும் நிலைத்திருக்குமாம். இது அனைத்துமே samudhrika லட்சணத்துல பெண்ணை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு விஷயம்தான். இந்த தகவல்கள் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கருத்து பெட்டியில எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.